Hi friends, welcome to Mahis Kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு சூப்பரான home remedy தாங்க பார்க்க போகிறோம். என்ன ரெமெடின்னு கேட்டிங்கன்னா, நிறைய குட்டி குழந்தைங்க பார்த்திங்கன்னா சரியாக வந்து சாப்பாடு சாப்பிடவே மாட்டாங்க. அடிக்கடி வயிறு வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. இன்னும் சில குழந்தைங்க சாப்பிட்ட உடனே டக்கு டக்குன்னு வந்து மோஷன் போயிடுவாங்க. நிறைய குழந்தைங்க பார்த்திங்கன்னா ரொம்பவே லீனாக இருப்பாங்க, வெயிட் வந்து கெயின் ஆகவே மாட்டாங்க. எந்த ஃபுட்டு கொடுத்தாலும் எனக்கு அந்த ஃபுட்டு வேணாம், எந்த ஃபுட்டு வேணாம்னு சொல்லி எதையுமே விரும்பி சாப்பிட மாட்டாங்க. அப்படி வந்து அவங்க சாப்பிடாம இருக்கிறதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வயிற்றுல நிறைய keeripoochi இருக்கும். அந்த keeripoochi வந்து எப்படி நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணுறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். keeripoochiக்கு நான் வந்து ஒரு சூப்பரான home ரெடி home remedy வந்து நான் ஆல்ரெடி வந்து வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி. ஆனால் அதுலேருந்து நிறைய கமெண்ட்ஸில் வந்து டவுட்ஸ் வந்து கேட்டுகிட்டே தான் இருக்கீங்க. இப்போ நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இப்போ வந்து ஒரு கரெக்டான மெஷர்மெண்ட் சொல்லுங்கள், இப்போ எங்கள் வீட்டில் வந்து நாலு பேர் இருக்காங்க, பத்து வயசு குழந்தை இருக்குது, பன்னெண்டு வயசு குழந்தை இருக்குது, எந்த அளவு கொடுக்குறது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதுக்காக தான் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக சரி நம்ம இன்னொரு வீடியோ வந்து அப்லோட் பண்ணலான்னு சொல்லிட்டு நான் வந்து பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா என்னோட பாப்பாலாம் பார்த்தீங்கன்னா சின்ன வயசில் அதுவும் இந்த மோஷன் போகிற இடத்துல நைட்டு தூங்குறப்பெல்லாம் வந்து கையை வச்சு அரிச்சிட்டு அழுதுட்டு இருப்பா. யூரின் போகிற இடத்துல செஞ்சு கொடுப்பேன், நல்லாவே சூப்பராக டக்குன்னு கேட்கும். நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுங்க. நல்லா வந்து அந்த keeripoochே வந்து சுத்தமாக இருக்காது, நல்லா பசி இருக்கும், நல்லா சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா வேப்பலை வந்து எல்லார் வீட்லேயும் ஈஸியாக கிடைக்கக்கூடியது தான். நம்ம வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தா போதும், குழந்தைங்க வந்து நல்லா சாப்பிடுவாங்க, அவங்க நல்லா ஹெல்த்தியாக இருப்பாங்க. இப்போ வந்து நாங்கள் வீட்டு பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா வெளியிலேயே பார்த்திங்கன்னா ஒரு மரம் இருக்குது, வேப்ப மரம். அதில் உள்ள வேப்பம் கொழுந்தெல்லாம் வந்து பறிச்சுட்டு வந்திருக்கோம். இப்போ நான் நாலு பேர்த்துக்கு உள்ள அளவு வந்து நான் சொல்கிறேன். ஒய் ஒரு கைப்பிடி அளவு வேப்பம் கொழுந்து எடுத்துக்கலாம். அரை ஸ்பூன் வந்து ஜீரகம் எடுத்திருக்கேன். அரை ஸ்பூன் வந்து பெருங்காயத்தூள் எடுத்துக்கலாம். இப்போ மூணுத்தையும் வந்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். வேப்பங்கொழுந்தை நீங்கள் வந்து ஒரு டூ டைம்ஸ் வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் அம்மியில் வந்து வச்சு அரைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் லைட்டாக மட்டும் தண்ணி தெளித்து அரைச்சிட்டு நீங்கள் வடிகட்டி கொடுத்தீங்கன்னா நல்லா அந்த தண்ணி வந்து நல்லா திக்காக கிடைக்கும். இப்போ நான் மிக்சி ஜாரில் போகிறனால ஒரு அரை டம்ளர் மட்டும் தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நான் நைஸாக அரைச்சிட்டு ஃபில்ட்ரு பண்ணிக்கிறேன். இப்போ சின்ன குழந்தைங்களுக்கு, இப்போ ஒன்றரை வயசுக்கு மேலே உள்ள குழந்தைங்களுக்கு எவ்வளோ கொடுக்கறது, அஞ்சு வயசு குழந்தைக்கு எவ்வளோ கொடுக்கறதுன்னு சொல்கிற அளவு வந்து நான் வந்து வீடியோலேயே நான் கொடுத்துருக்கேன். நீங்கள் பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி கொடுங்க. இப்போ வந்து இப்போ ஒரு ஹண்ட்ரட் எம்எல் இருக்கும். இப்போ நான் ஃபில்டர் பண்ணி எடுத்திருக்கேன். இது வந்து நாலு பேர்த்துக்கு வந்து அளவு சரியாக இருக்கும். எப்படி கொடுக்கறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாரத்துக்கு ஒரு டைம் கொடுங்க, வெறும் வயிற்றுல கொடுங்க. ஏதாவது ஒரு நாள் உங்களுக்கு எந்த டைம் ஃப்ரீயாக இருக்குமோ அந்த டைம் வந்து பண்ணிக்கோங்க. வெறும் வயிற்றுல நான் சொல்கிற அளவுப்படி கொடுத்து பாருங்கள். வாரத்துக்கு ஒரு டைம்னா மாதத்துக்கு வந்து நாலு டைம் கொடுங்க.
ரொம்பவே சூப்பராக நல்லா சாப்பிடுவாங்க. நம்ம வந்து வயிற்றுல நிறைய keeripoochiயை வச்சுக்கிட்டு நம்ம என்ன தான் ஹெல்த்தியான ஃபுட்டு வந்து நம்ம கொடுத்தாலும் அது வந்து நோ யூஸு. அதனால் நீங்கள் கு keeripoochi முதல்ல கண்ட்ரோல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஹெல்த்தியான ஃபுட்டு கொடுத்தோம்னா குழந்தைங்க வந்து நல்லா ஆரோக்கியமாக நல்லா சுறுசுறுப்பாக இருப்பாங்க. நான் வந்து இப்போ குடிச்சிட்டேன். இப்போ அடுத்து பாப்பாவும் குடிச்சிட்டாங்க. என் ஹஸ்பண்டு தான் கொண்டு போய் கொடுக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கீழே கமெண்டில் சொல்லுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். மறக்காமல் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.